ஓடி கனவில் செய்த அரண்மனைக்கு காவலனாய் நான் என்றும் இருப்பேன் அம்மா.
யாழ்ப்பாணம் என்பது பார்வையில் பல கோடீஸ்வரர்களையும் பகட்டான செல்வந்தர்களையும் கொண்ட தாயகத்தின் ஒரு பிரதேசமாக பல தளங்களில் அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றது. எனினும் ஊடகங்களின் புகைப்பட கருவிகளில் தென்படாததும் அரச தலையீடுகளால் அட்டவணைப்படுத்தப்படாததுமான சில வறிய பிரதேசங்கள் இலைமறை காயாக ஆங்காங்கே காணப்படுகின்றதை அவதானிக்க முடிந்தது. உண்மையில் வன்னி பெருநிலப்பரப்பை தாண்டி யாழ் குடாநாட்டிற்குள்ளும் வறிய மக்கள் வாழ்ந்து வருவதை எம் அபிஷேக் பவுண்டேஷன் அடையாளம் கண்டது. இதுவரையில் mullaithivu, கிளிநொச்சி, mannar என பல இடங்களில் கால் பதித்து வந்த எம் அபிஷேக் பவுண்டேஷன் இம்முறை யாழ்ப்பாணத்தில் கால் பதிக்கின்றது. யாழ் நகர பகுதிகளிலும் சுற்றுப்புறங்களிலும் வீற்றிருந்து பெட்டிக்கடை நடாத்துபவர்களும், மாநகர சபைக்குள் கழிவகற்றல் பணி செய்பவர்களும், வீடுகளில் இரும்பு தேடி வாங்குவோரும், வீதிகளில் ஐஸ் பழம் விற்பவர்களும், பேருந்துகளில் பொருட்கள் உணவுகள் விற்போரும், தெருவோர பழக்கடை வியாபாரிகளும் என பலரை கடந்து செல்கிறோம். ஆனால் இவர்களெல்லாம் எங்கிருந்து வருபவர்கள் என நீங்கள் நினைக்கிறீர்கள். மனித கண்கள் கண்டும் காணாமல் கடந்து செல்லும் வீதியோர கொட்டகைகளிலும் குடிசைகளிலும் பாமரர்களின் குக்கிராமங்களில் இருந்தும் தான் இவர்கள் வருகிறார்கள். இவர்களுக்கும் குடும்பமுண்டு, இவர்களுக்கும் பிள்ளைகளுண்டு, சுகதுக்கமும் உண்டு. ஆனால் தொடர்ந்து மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லை. அப்படியொரு இடம்தான் வசந்தபுரம். வறுமையில் வாழும் பல மக்களை அங்கே கண்டோம். அதிலும் ஆங்காங்கே ஓடித் திரியும் சிறுவர்களை அதிகமாக கண்டோம். மொத்த ஊரின் மக்களிடம் அளவளாவினோம். அப்போதுதான் அங்கே பாடசாலைக்கு செல்லும் பிள்ளைகள் கொப்பி புத்தகம், புத்தகப்பை உள்ளிட்ட இதர பொருட்களின்றி பாடசாலை செல்லாமல் நிற்பதையும் அறிந்து கொண்டோம்.
அபிஷேக் பவுண்டேஷன் நிறுவனர் அபிஷேக் அவர்கள் தனது மனைவி பவித்ரா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு வாழ்வாதார உதவியொன்றை செய்ய தயாராகிக் கொண்டிருந்த போதுதான் இந்த வாழ்விழந்த வசந்தபுரத்தின் சிறார்களின் நிலை அறிந்தோம். அத்தனை பிள்ளைகளுக்கும் புத்தகப்பை மற்றும் உபகரணங்களை வழங்கவும் அவர்களை பாடசாலை செல்ல ஊக்குவிக்கவும் அவர் முழு மனதுடன் முன்வந்திருந்தார். தனது மனைவியின் பெயரால் தானமாக இதை செய்தார். ஸ்ரீலங்கா பணமதிப்பில் சுமார் 2 லட்சம் பெறுமதியான பாடசாலை பொருட்கள் மற்றும் புத்தக பைகளை வாங்கிக் கொண்டு அவ்விடத்திற்கு சென்றிருந்தோம். ஆர்வத்தோடு அங்கே வந்த கிட்டத்தட்ட 55 சிறார்களுடன் இவ்வுதவிக்கு காரணமான அபிஷேக் பவித்ரா அவர்களுக்கு பிறந்த தின கேக் வெட்டி சிறார்களுடன் உண்டு மகிழ்ந்தோம். அப்போது பவித்ரா அவர்களுக்கு அந்த சின்னஞ்சிறு உள்ளங்களின் மன ஆழத்திலிருந்து வெளிவந்த இந்த வார்த்தைகள் சமர்ப்பணம்.
Wish you happy birthday Pavithra அக்கா.
Wish you happy birthday Pavithra அக்கா. Wish you happy birthday Pavithra அக்கா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பவித்ரா அக்கா. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பவித்ரா அக்கா. Wish you happy birthday Pavithra அக்கா. Happy birthday Pavithra அக்கா.
இந்த வார்த்தைகளையும் இந்த மகிழ்ச்சியையும் விட வேறு எதை ஒரு கணவனால் தனது மனைவிக்கு பிறந்த தின பரிசாக கொடுத்துவிட முடியும்?
Thank you Abhishek Anna.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அபிஷேக் பவித்ரா.